10 லட்சம் ரூபாய் கலா பணம் கொடுத்ததை வச்சு மனோஜ் வந்துட்டு டீலருக்கு அனுப்பி அந்த பொருளெல்லாம் வாங்கி வச்சிடலாம் ரோகிணின்னு சொல்கிறாங்க. இல்லை மனோஜ், நாம் இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும், அவங்க மொத்த பணத்தையும் அவங்க கிட்ட இருந்து வாங்கியவும் நம்ம வந்து எல்லா பொருளையும் வாங்கிடலாம் அப்படின்னு மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க. சரி ரோகிணி, நீ என்ன முடிவெடுத்தாலும் அது சரியாதான் இருக்கும் அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. அதுக்கப்புறம்தான் எங்கள் மீனா இருந்துக்கிட்டு, நான் இனிமே இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, இருந்தா இந்த குடும்பத்துக்கே நல்லது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியேறதுக்கு முத்து கூட வேணும்னே சண்டை போட்டு அங்கேருந்து கிளம்பும்போது ரோகிணி முத்துவால தான் பிரச்சனை வந்திருக்கும், அதனால தான் மீனா அவங்க அம்மா வீட்டுக்கு போறதா சொல்றாங்க அப்படின்னு அத்தனை பேர் முன்னாடியும் சொன்ன உடனே மீனாவுக்கு ரொம்ப அசிங்கமா போயிடுது. கண்டவங்களுக்காக மற்றவங்க தப்பு செஞ்சதுக்காக இங்க எல்லாரையும் குத்தம் சொல்ல முடியாதுல்ல மாமா, அதனால் யாரும் இதை பற்றி எதுவும் பேச வேண்டாம், நான் எனக்கும் என் புருஷனுக்கும் 1008 பிரச்சனை இருக்கும், அதெல்லாம் எதுக்காக மற்றவங்க தலையிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து மெயினா எந்த ஒரு பதிலுமே சொல்லாமல் அவங்க வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. அங்கே போனதுக்கப்புறம் இங்கே ரோகிணி வந்துட்டு, அப்பாடா இப்போதான் எனக்கு கொஞ்சம் உயிரே வந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரூம்குள்ளே போய் அவங்க அம்மாவுக்கு ஃபோன் போடுறாங்க. ஃபோன் போட்டு, அம்மா கிருஷ் என்ன பண்ணிட்டுருக்கான், சாப்பிட்றானா, நல்லா தூங்குறானா அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. அப்புறம் கிருஷோட பெரியப்பா பெரியம்மா ஏதாவது ஃபோன் பண்ணாங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் கல்யாணி ஏன் இதை கேட்குற? இப்போது அங்கே அந்த மீனாவுக்கு உண்மையெல்லாம் தெரிஞ்சிருச்சுல்ல, அவ ஏதாவது சொன்னாளா வீட்டில் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ ரோகிணி சொல்கிறாங்க, இங்கே பாரு, நீ தேவையில்லாமல் அதை என் தலையில் ஏற்றி என்னைய ரொம்ப அப்படியே ப்ரெஷர் ஏற்றாத, அவ வீட்டை விட்டே போயிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கல்யாணி சொல்கிற, மீனா வீட்டை விட்டு போயிட்டாளா அப்படின்னு கேட்க, ஆமாம்மா அவ வீட்டை விட்டு போனா உனக்கு என்ன, அவ போனதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம், இப்போதான் நான் நிம்மதியாகவே இருக்கேன், அது தெரியுமா உனக்கு? அங்கே எப்போ நம்மளோட உண்மையெல்லாம் அவளுக்கு தெரிய வந்துச்சோ அப்ப இருந்து வீட்டில் அமைதியா அப்படியே என்னமோ பறி கொடுத்தவ மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்கிறா. இப்ப சொல்லிடுவேன் அப்புறம் சொல்லிடுவேன்னு பயமுறுத்திக்கிட்டே இருந்தா. அவ வீட்டை விட்டு போனதுதான் எனக்கும் நிம்மதியா இருக்கு, அதனாலதான் எங்கேயோ போய் தொலைறான்னு விட்டுட்டேன். இங்க பாருமா, திரும்பவும் மீனாவுக்கு நான் நல்லது நினைக்கிறேன்னு சொல்லி உன் பொண்ணோட உயிரை நீயே இது பண்ணிடாத, அவ்வளோதான் சொல்லுவேன். அப்புறம் நானும் கிருஷும் உயிரோடவே இருக்க மாட்டோம், மீனாவுக்கு சொன்னது தான் உனக்கும், மற்றவங்களுக்கு நீ பரிதாபப்பட்டேன்னா எங்களை நீ மறந்துடு அப்படின்னு ரோகிணி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் எங்கள் ரோகிணியோட அம்மா இருந்துக்கிட்டு, இங்கே பாருடி பாவண்டி அந்த புள்ள, உன்னோட இதுக்காக அந்த புள்ள வீட்டை விட்டு பிரிஞ்சு போயிடுச்சு புருஷனை விட்டு, அதெல்லாம் யாரை கல்யாணி அந்த பாவம்லாம் வந்து சேரும், உன்னதான கல்யாணி சேரும்னு சொல்ல, அதான் ஏற்கனவே என் தலையில மூட்டை மூட்டையா பாவத்தை இறக்கி இருக்கிறியே, அப்புறம் என்ன, அதான் ஏற்கனவே நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன்ல, இதுக்கு மேல இன்னும் கஷ்டப்படுறதுக்கு என்ன இருக்கு, அதெல்லாம் சமாளிச்சிடுவேன், நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா நான் கேட்டதுக்கு பதிலே வரல, கிருஷ்ணகிட்ட கூட நான் பேசணும்னு சொல்றாங்க. உடனேவும் எங்க மனோஜ் வந்துட்டு, வெளியில் வந்து ஏதோ வீட்டில் மறந்து வச்சுட்டு போயிட்டேன்னு சொல்லிட்டு அங்கே எடுக்கிறதுக்காக வீட்டுக்கு வந்திருக்காரு. அப்போ டோரை ஓப்பன் பண்ணலான்னு நினைக்கும் போது அம்மாங்கிற சத்தம் கேட்குது. உடனே மனோஜ் வெயிட் பண்ணுறாரு. யார்கிட்ட பேசிட்டு இருப்பா அப்படின்னு கேட்கலாம், முன்னாடி மாதிரி ஏதாவது பாய் ஃப்ரெண்ட் ஏதாவது பிடிச்சிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்குறாங்க. அப்போதான் கிறிஷு வந்துட்டு இந்த மாதிரி அம்மா நீ எப்பம்மா என்னை பார்க்க வருவ அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ரோகிணி சொல்கிறாங்க, இங்கே பாரு கிரிஷ், அம்மா வந்து சீக்கிரமாக உன்னை பார்க்க வந்துடுவேன், ஆனால் முன்னாடி மாதிரி அடிக்கொரு தடவெல்லாம் உன்னை பார்க்க வர முடியாது. அம்மாவோட சுச்சுவேஷனை புரிஞ்சுக்கோட தங்கம். அது மட்டும் இல்லை, பாட்டி சொல்கிறதெல்லாம் கேட்கணும். அப்போ தான் உனக்கு அம்மா வரும்போதெல்லாம் சாக்லேட்டாக வாங்கிட்டு வருவேன், ஓகேவா? பாட்டி சொல்கிறத கேட்டு நல்ல பிள்ளையா ஸ்கூலுக்கு போகணும். அப்புறம் இன்னொரு விஷயம், முத்துவையும் மீனாவையும் நீ வெளியில் பார்த்தேன்னு வச்சுக்கோ, இங்கே அப்புறம் வெளியில் நம்ம தெரிஞ்ச விஷயம் அன்னைக்கு அம்மா அழுதுட்டு இருந்தேன்ல, அதை வெளியில் யாருக்கிட்டையுமே சொல்லக்கூடாது, மீனாவுக்கு மட்டும்தான் தெரியும், நீ முத்துக்கிட்டையும் சொல்லி வச்சிடாத அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா நான் சொல்ல மாட்டேன், அதெல்லாம் நான் மறந்துட்டேன்னு வச்சுக்கோங்களே அப்படின்னு சொல்ல, ஓகே குட் பை, சரியா அம்மா ஃபோனை வச்சிடவா தங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரிம்மான்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. அப்போ தான் மனோஜ் புரிஞ்சுக்கிறாரு. அப்போ ரோகிணி வந்து ஏதோ நம்மக்கிட்ட பெரிய உண்மையை மறைக்கிறா அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சுக்கிறாங்க. உடனே மனோஜ் என்ன பண்ணுறாருன்னா, எங்கள் வீட்டுக்கு கதவை ஓப்பன் பண்ணி உள்ளே போன உடனே ரோகிணி, மனோஜ் வா, எப்போ வந்த, இப்போதானா இல்லை முன்னாடியே வந்துட்டியா அப்படின்னு வார்த்தைகள் தடுமாற தடுமாற மனோஜுக்கு இன்னும் சந்தேகம் அதிகமாகுது. அப்போ மனோஜ் வந்து, ஒன்றும் இல்லை ரோகிணி, நான் வீட்டில் நான் கொஞ்சம் நான் வேற ஒன்று மறந்து வச்சுட்டு போயிட்டேன், அதான் என்னன்னு ஞாபகமே வரல, இரு இவ்வளோ தூரம் வந்தேன், இரு நான் மறந்து வச்சுட்டு போனதை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு அப்படியே உளர்றாரு. ரோகிணிக்கு எதுவுமே புரியல. என்ன மனோஜ் குழப்புறேன்னு சொல்ல, ஆ எடுத்துக்கிட்டேன் எடுத்துக்கிட்டேன் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போகிறாங்க. மனோஜ் கேட்டிருப்பாரா கேட்டிருக்க மாட்டாரான்னு எங்கள் ரோகிணி யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் கிளம்பி போயிட்டு அங்கே கடையில் சந்தோஷ் கிட்ட பேசுகிறாங்க. பார்க்கு ஃப்ரெண்டுக்கிட்ட, எனக்கு என்னமோ என் பொண்டாட்டி மேலே சந்தேகமாக இருக்குது, எனக்கு அவள் பேசிகிட்டு இருந்ததெல்லாம் கேட்கும்போது உண்மையாக இருக்குமோன்னு இதாக இருக்குன்னு சொல்ல, இங்கே பாருங்க ப்ரோ, உண்மையெல்லாம் அப்பப்போ உங்களுக்கு டவுட் வந்தாலும் கிளியர் பண்ணிடணும், இல்லைன்னா அதுதான் அடுத்தடுத்த பிரச்சனைகளை உண்டு பண்ணுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் இங்கே சந்தோஷ் வந்து, நான் வேணா உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், என்ன ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சந்தோஷ் கேட்க, அதுக்கப்புறம்தான் இங்கே சரின்னு சொல்லிட்டு அந்த கிருஷை போய் பார்க்கணும், அவங்க அம்மா யாருங்கிறத தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் வந்துட்டு வித்யா கிட்ட போய் மிரட்டுற அளவுக்கு போயிடுறாரு. வித்யா வந்து ரோகிணிக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, அப்படியும் இல்லைன்னா மகேஸ்வரி கிட்ட போய் நம்ம கேட்கலாம், வித்யா இப்போ கூட கல்யாணம் ஆனதுலேருந்து அதிகமாக இவகிட்ட பேச்சு வச்சுக்கிறது இல்லைன்னு சொல்லி மகேஸ்வரி கிட்ட போய் நம்ம கேட்கலான்னு சொல்லி மனோஜ் மகேஸ்வரியோட வீட்டுக்கே அங்கே அட்ரஸை கேட்டு கிளம்பி போயிடுறாங்க.
அங்கே அட்ரஸ் கேட்ட உடனே சந்தோஷ் கூட்டிக்கிட்டு அங்கே போகிறாங்க. அங்கே போயிட்டு பார்த்தா கிரிஷும் கிரிஷோட அம்மாவும் அங்கே இருக்கிறாங்க, பாட்டியும் அங்கே இருக்காங்க. பார்த்த உடனேமேவும் இங்கே மகேஸ்வரி அவங்க அம்மா ரோகிணியோட அம்மாலேருந்து எல்லாருமே ஷாக்காகி பார்க்க மனோஜ் வந்துட்டு உள்ளே வந்து உட்கார்றாரு. டே கிரிஷு, நீ என்ன இங்கே இருக்க அப்படின்னு சொல்லி தெரியாத மாதிரி பேசுகிறாங்க. மகேஸ்வரி இருந்துக்கிட்டு இவங்களை எனக்கு முன்னாடியே தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இவங்களை எப்படி உனக்கு தெரியும்? சரி, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணுன்னு தான் வந்தேன். ஆனால் கரெக்டாக அவங்கெல்லாம் இங்கேயே தான் இருக்காங்க. நீங்கள்லாம் ரோகிணிக்கு தெரிஞ்சவங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை ரோகிணி உங்களை பற்றி இன்னைக்கு தான் பேசினா அதனால தான் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனேவும் கிரிஷ், உனக்கு உன் அம்மானா ரொம்ப பிடிக்குமான்னு கிரிஷோட வாயிலிருந்தே தன்னோட அம்மா ரோகிணி தான் அப்படிங்கிறத வரவழைக்கிறாரு மனோஜ். உடனே கிரிஷும் தெளிவாக பதில் சொல்கிறான். அதுக்கப்புறமா இங்கே மனோஜ் கேட்குறாரு, உன் அம்மா ரோகிணி தானே, நீ உண்மையை சொல்லிட்டேன்னு வச்சுக்கோயே, நான் வந்து உனக்கு அப்பா தானே, அப்பா கிட்ட பொய் சொல்லக்கூடாதுல்ல, நீ சொல்லு உண்மையன்னு சொல்லி மனோஜ் கேட்குறாரு. கிரிஷும் உண்மையை சொல்லிடுறான். ஆமாம், என் அம்மா ரோகிணி தான், உங்களை நான் அப்பான்னு கூப்பிடலாமான்னு சொல்ல உடனே கிரிஷ தெளிப்ப முதல்ல, நான் யாருக்கு யாருடா அப்பா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து மனோஜ் உடனே கிளம்புறாரு. உடனே கிளம்பி இவளை நம்பி பிரயோஜனம் இல்லை, இவ நம்மக்கிட்ட ஏகப்பட்ட பொய் சொல்லியிருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. மகேஸ்வரி ஒரு பக்கம், மனோஜ் ப்ளீஸ் ப்ளீஸ் மனோஜ் வாங்க ஒரு நிமிஷம் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்ல, இன்ன பேசுறதுக்கு எதுவுமே இல்லை, உன் ஃப்ரெண்டு வந்தா உன் ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லிடுன்னு சொல்கிறாங்க. 10 லட்சம் ரூபாய் செக்கை மனோஜ் போய் பார்க்குறாரு. அப்போதான் என் ஞாபகம் வருது, பழைய ஞாபகமெல்லாம். இப்படி தான் ஒருத்தி பழைய, அதாவது என்னோட வாழ்க்கையில் பழைய வாழ்க்கையில் ஜீவான்ற ஒருத்தி என் வாழ்க்கைக்குள்ளே வந்தா என்ன பணம் பெருசுன்னு சொல்லி ஏமாத்திட்டு பணத்தை எடுத்துக்கிட்டு ஓடி போயிட்டா. அதுக்கப்புறம் பொண்ணுங்களே என் வாழ்க்கையில் இருக்கக்கூடாதுன்னு தான் கொஞ்ச நாள் இருந்தேன். ரோகிணியை பார்த்ததுக்கப்புறம் பொண்ணுங்கன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரோகிணி என்கிட்ட உண்மையாக நடந்துப்பான்னு நினச்சி ரோகிணியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு என் அம்மா கிட்ட சொல்லி என் அம்மாவோட ஆசிர்வாதத்தோட கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இன்ன வரைக்கும் அவள் இருந்ததுனால எனக்கு அதிர்ஷ்டம்தான் வந்தது. ஆனால் இப்போதான் அவள் யாருங்கிற உண்மை தெரிஞ்ச உடனே அவ கூட வாழவே எனக்கு பிடிக்கல. எனக்கு பொண்ணுங்களே ஆகாதுன்னு நினைக்கிறேன். என்னை ஏமாத்துறதுக்கு தான் பொண்ணுங்க எல்லாம் ஏமாத்துறாங்க. இப்போ அப்பவும் சரி இப்போவும் சரி என்னை ஏமாத்திட்டு தான் இருக்காங்க. இனிமே இந்த ஒரு வாழ்க்கை நம்மளுக்கு வேண்டவே வேண்டாம். யாரும் இல்லாத இடத்துக்கு நம்ம கண்காணாமல் போயிடுறது தான் நல்லது. அதான் அவங்க கொடுத்த 10 லட்சம் ரூபாய் செக் இருக்குல்ல, அதை எடுத்துக்கிட்டு நம்ம போயிடலான்னு முடிவு பண்ணுறாரு. அப்போ தான் சந்தோஷ் கிட்ட சொல்கிறாரு, 10 லட்சம் ரூபாய் செக் எடுத்துக்கிட்டு நான் வந்து டீலருக்கு கொடுத்து பேசிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ரோகிணி வந்து கேட்டால் சொல்லிடுன்னு சொல்லி கிளம்பி வேகமாக போகிறாரு. இந்த பக்கம் ரோகிணி வந்து ஷோரூமில் விஷயம் தெரிஞ்ச உடனே வேகமாக பதட்டமாக வராங்க. வந்துட்டு மகேஸ்வரி ஃபோன் போட்டு சொன்னதுலேருந்து ரோகிணி பதட்டமாகவே ஓடி வந்து சந்தோஷ் கிட்ட கேட்குறாங்க, மனோஜ் எங்கன்னு. சார் வந்து இப்போ தான் அந்த 10 லட்ச ரூபாய் செக் எடுத்துக்கிட்டு போய் அதாவது டீலருக்கு கொடுத்து பேசிட்டு வரேன்னு போயிருக்காரு அப்படின்னு சொல்லி சந்தோஷ் சொல்ல, என்ன சொல்கிறீங்க, நிஜமாலுமே அங்கே தான் போயிருக்காரான்னு சொல்கிறாங்க. ஆமான்னு சொல்கிறாங்க. ரோகிணி ஃபோன் போடுறாங்க. மனோஜ் ஃபோன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. அதுக்கப்புறம் தான் எங்கள் ஃப்ரெண்டு தெரிஞ்சவங்கன்னு யாருக்காவது ஃபோன் போடலாமான்னு பார்த்தா அப்படி யாருமே மனோஜுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு விஜயாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஆண்டி மனோஜுக்கு ஃபோன் பண்ணீங்களா, இல்லை மனோஜ் எதுவும் ஃபோன் பண்ணாரான்னு. ஆமாம்மா ரோகிணி, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் திடீர்னு ஃபோன் பண்ணி அந்த மாதிரி பேசினா. அம்மா உடம்ப பத்திரமா பார்த்துக்கோ, நான் இல்லைன்னு நீ ரொம்ப வருத்தப்படாத, நீ அதாவது கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நான் வந்து உன்னை பார்க்குறேன் அப்படின்னு சொன்னா. என்னடா எங்கடா போகிற, இங்கே தானடா இருக்கிறேன்னு கேட்டா, அம்மா நான் எதா இருந்தாலும் அப்புறம் உங்ககிட்ட சொல்கிறேம்மா, என்னை மன்னிச்சிடுமா, உன் பிள்ளைய நீ மன்னிச்சிடுன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு அவன் பாட்டுக்கு பேசிட்டு, சரிம்மா நான் இப்போது இங்கே தாம்மா இருக்கிறேன் அப்படின்னு சொன்னான். அதான் நீ எங்கம்மா போயிருந்தேன்னு சொல்லி கேட்குறாங்க. அது ஆண்டி அது ஒன்றும் இல்லை ஆண்டின்னு ஃபோனை வைக்க உடனே மீனாவுக்கு விஷயம் தெரிய முத்துவுக்கு விஷயம் தெரிஞ்சு, பார்த்தீங்களாப்பா 10 லட்சம் ரூபாய் பணத்தோட அவன் தான் வீட்டை விட்டு ஓடிட்டானாமா அப்படின்னு சொல்ல, உடனே ரோகிணி இருந்துக்கிட்டு மொத்த விஷயமும் மனோஜுக்கு தெரிஞ்சதால மனோஜ் நம்மளெல்லாம் விட்டுட்டு இனிமே பொண்ணுங்களோட சகவாசமே வேண்டான்னு சொல்லி போயிட்டாரே, இனிமே இந்த வீட்டில் நம்மளுக்கு யார் இருக்கான்னு சொல்லி இந்த வீட்டை விட்டு நான் கிளம்பி போயிடுறேன் ஆண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏம்மா ஏம்மா இப்படி பண்ணுற, வேண்டாம்மா இங்கேயே இருமான்னு சொல்ல, மனோஜே இல்லையே இந்த வீட்டில் இருந்து நான் என்ன பண்ண போகிறேன்னு சொல்கிறாங்க. இங்கே பாருமா அப்படியெல்லாம் பேசாத, மனோஜ் எங்கேயும் போயிருக்க மாட்டான், கண்டிப்பாக வந்துடுவான் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை ஆண்டி இல்லை வேண்டாம், இதுக்கு மேலேயும் நான் இங்கே இருக்க விரும்பலை, அதோட என்னால் மீனா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மீனாவை முத்து கையோட கூப்பிட்டு வந்தது ரோகிணிக்கு தெரியல. மீனா கிச்சனில் இருக்கிறாங்க. அப்போ ரோகிணி சொல்கிறாங்க, என் மேலே தான் தப்பு, நான் தான் மனோஜோட வாழ்க்கையில் பொய் சொல்லி உள்ளே வந்துட்டேன், எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்த விஷயம் இங்கே உங்கள்கிட்டலாம் மறைச்சிட்டேன், அது மனோஜுக்கு தெரிஞ்சதால தான் மனோஜ் பொண்ணுங்களையே நம்பக்கூடாதுன்னு வீட்டை விட்டு வெளியே போயிட்டாரு, மனோஜ் இல்லாத வீட்டில் எனக்கு இடம் இல்லை, நான் கிளம்பி போகிறேன், நான் எங்கிட்டோ போகிறேன், என் வாழ்க்கை என்னமோ ஆகட்டும், மீனா எனக்கு உதவி செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி, என்னை மன்னிச்சிடுங்க எல்லாரும், மனோஜ் இல்லாத ஒரு வாழ்க்கையை என்னால் நினச்சி கூட பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு ரோகிணியும் வீட்டை விட்டு வெளியேறுறாங்க.